விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான பாண்டியன் ஸ்டோர் சீசன் 1 தொடரில் ஐஸ்வர்யா அப்படின்ற ஒரு கதாபாத்திரத்தில் நடித்தவங்க தான் vj deepika. எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு நபர், பரிச்சயமான ஒரு நபர். சமீபத்தில் வந்து இவங்க ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தாங்க. அவங்க அப்பா அம்மா கூட சேர்ந்து தான் இந்த இன்டர்வியூ கொடுத்துருந்தாங்க. அதில் பல விஷயங்கள் வந்து அவங்க ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. பொதுவாகவே மீடியாக்குள்ளே வரணும்னா பல கஷ்டங்கள், பல விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து ஃபேஸ் பண்ணி தான் வரணும் இல்லையா? ஸோ அதே மாதிரி தான் இவங்களுமே. இவங்க வந்து ஒரு கிராமத்தை சேர்ந்தவங்க தான். ஆரம்பத்தில் ஒரு வேளை சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாமலாம் deepika ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்களுடைய சொந்த ஊர் திருநெல்வேலி மாவட்டத்தை சார்ந்த ஒரு கிராமம் தான். பக்கத்தில் திருநெல்வேலி அப்படின்றதால அவங்களுடைய காலேஜ் படிப்பு திருநெல்வேலியில் தான் இருந்திருக்கு. அந்த நேரத்தில் தான் அங்கே பரியேறும் பெருமாள் திரைப்படத்தோடைய ஷூட்டிங் வந்து நடந்திருக்கு. அந்த சமயத்தில் கயல் ஆனந்தியோடைய தோழியாக நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஸோ அந்த வாய்ப்பு அவங்களுக்கு கிடைச்சதுக்கு அப்புறமா நடிக்கணுன்ற ஆசையும் வந்திருக்கு. பட் ஆனால் நடிக்க போகிறேன் அப்படின்னு வந்து சொன்னால் வீட்டில் வந்து விட மாட்டாங்க இல்லையா? அதனால் நான் வந்து மேற்படிப்புக்கு போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சென்னை காலேஜில் வந்து போய் சேர்ந்துருக்காங்க. அங்கே வந்து படிச்சுக்கிட்டே பார்ட் டைமில் ஆங்கராகவும் நடிகையாகவும் வாய்ப்பு தேடிலாம் அலைஞ்சிருக்காங்க. ஆரம்பத்தில் இவங்க கிராமத்திலேருந்து வந்ததால் அவங்களுடைய ட்ரெஸ்ஸிங் சென்ஸ், அவங்களுடைய பேச்சு வழக்கு எல்லாமே வந்து பலருக்கும் திருப்தியாக இல்லை, சரியாக வந்து பழகலை அப்படின்ற மாதிரிலாம் இருந்துச்சு. அதனால் நிறைய ரிஜெக்ஷனையும் வந்து அவங்க வந்து ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா காலேஜ் படிக்கக்குள்ளே எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்கக்குள்ளே அதை நான் பார்க்கக்குள்ளேயே எனக்கு ரொம்பவே ஏக்கமாக இருக்கும். காலையில் டிஃபன் ஒரு 3 இட்லி நமக்கு கிடைக்குமா அப்படின்ற மாதிரிலாம் நான் ரொம்பவே ஏக்கப்பட்டிருக்கேன். காலையில் ஷிஃப்ட்டு நான் காலேஜ் போவேன், ஈவினிங் ஷிஃப்ட் ஏதாவது ஒரு பார்ட் டைம் நான் வேலையை பார்த்துக்கிட்டு இருப்பேன். ரொம்பவே நான் வந்து கஷ்டப்பட்டிருக்கேன். அதில் அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு வாய்ப்பு கிடச்சி கடைசியாக கிடைச்ச வாய்ப்பு தான் பாண்டியன் ஸ்டோர். இந்த சீரியலில் நான் நடித்ததுக்கப்புறமா எனக்கு கொஞ்சம் நல்லா காசு வர ஆரம்பிச்சுது. அதனால் 3 இட்லிக்கு நான் ஏங்குற காலம் போய் எனக்கு பிடிச்சது எல்லாமே எவ்வளோ காசு இருந்தாலும் பரவாயில்லன்ட்டு விதவிதமாக நான் சாப்பிட ஆரம்பித்தேன். பட் ஆனால் திடீர்னு எனக்கு ஃபேஸில் முகப்பருலாம் ஓவராக வந்ததுக்கப்புறமா அந்த சீரியல்லேருந்து விலகிட்டேன். பட் ஆனால் சீரியல் கூட இருக்கிறவங்க எல்லாம் சப்போர்ட் பண்ணாங்க. ஆனாலும் எனக்கு வந்து நடிக்கிறதுக்கு எனக்கு மனசு வரல. Because நிறையா பேர் வந்து ட்ரோல் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அதனால் நான் அதிலேருந்து கொஞ்சம் விலகி இருந்தேன். அந்த ட்ரோல் பண்ண வீடியோஸு நான் வந்து இந்த முகப்பரு பற்றி பேசின வீடியோன்னு சொல்லிட்டு அது அந்த நேரத்தில் வந்து நல்லா போனதால் அந்த யூடியூப் வருமானம் எனக்கு கொஞ்சம் நல்லா கை கொடுத்துச்சு. அதனால் என்னுடைய கடனே வந்து அடைஞ்சுது அப்படின்ட்டு வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ திரும்பவும் இப்போ வந்து அவங்களுக்கு ஒரு கம்பேக் மாதிரி தான் அப்பப்போ சின்ன சின்ன ஒரு என்னென்ன வேலைகள் கிடைக்குதோ எல்லாமே வந்து செஞ்சுட்டு தான் இருக்காங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தெல்லாம் வந்து அவங்க ஷேர் பண்ணாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லிடுங்க.